Hi friends, welcome back to Thilaksmani YouTube channel. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி பூரம் எதனால் நம்ம வந்து கொண்டாடுறோம், ஆடிப்பூரம் வந்து கோயிலில் எப்படிலாம் கொண்டாடுறாங்க, அதுக்கப்புறம் இந்த ஆடிப்பூரம் விரதம் இருக்கிறதுனால ஏற்படும் பலன்கள் மற்றும் இந்த 2025ஆம் ஆண்டு ஆடிப்பூரம் வந்து என்னைக்கு வருதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் ஆடிப்பூரம் பற்றின தகவல் வந்து நான் வந்து சொல்ல போகிறது வந்து உங்களுக்கு முழுமையாக தெரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடிப்பூரம் எதற்காக கொண்டாடப்படுகிறதுனா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் என்ற விஷ்ணு பக்தர் தினமும் மாலையை கட்டி பெருமாளுக்கு சாத்தி கைங்கரியம் செய்து வந்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு நாள் அவர் வீட்டில் துளசி செடி அருகில் பூமாதேவி ஒரு கை குழந்தையாக கிடைத்தாள். அவருடைய திவ்யமான முகத்தை பார்த்து குழந்தை இல்லாத பெரியாழ்வார் எடுத்து கோதை என பெயர் சூட்டி அவர் வளர்த்தார். பெரியாழ்வார் போலவே மகள் கோதை கண்ணன் மீது பக்தியாகவும் காதலோடும் இருந்தாள். மங்கையரான பின்னர் கோதையை அந்த ரங்கநாதரை திருமணம் செய்து கொண்டார். இன்னைக்கும் நாம் விஷ்ணு கோவிலிலும் ஆண்டாள் நாச்சியாராக தான் நாம் வணங்குகின்றோம். அந்த ஆண்டாள் நாச்சியார் பிறந்த நாள் இந்த ஆடிப்புறமாகும். அதனால் வெகு சிறப்பாக விஷ்ணு கோவிலிலும் கொண்டாடப்படுகிறது. வாங்க அடுத்து கோயிலில் எப்படி வந்து ஆடிப்பூரம் கொண்டாடுறாங்கன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கொண்டாடப்படும் விழாக்களில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுவது வந்து இந்த ஆடிப்பூரம் தான். இந்த ஆடிப்பூரம் வந்து 27 நட்சத்திரத்தில் 11வது நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். எல்லா மாதத்திலும் இந்த பூரம் நட்சத்திரம் வரும். இருப்பினும் இந்த ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. ஆடிப்பூரம் என்றாலே மிகவும் விசேஷமான நாள், அம்மனுக்கு உகந்த நாள்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் அம்மனுக்கு வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு வந்து வளையல் அலங்காரம் செய்து கண்குளிர நாம் வந்து அந்த அம்பாள்கிட்ட வந்து தரிசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். நம்ம இப்போ என்ன வேண்டுதல் வச்சாலும் அம்பாள் அதை வந்து நமக்கு வந்து நிறைவேற்றி தருவார்கள் என்று வந்து சொல்கிறாங்க, ஒரு ஐதீகமாக சொல்லிட்டு வராங்க. அப்படி என்ன வேண்டுதல் வச்சா நிறைவேறும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கன்னி பெண்ணுக்குமே வந்து திருமணம் தடையில்லாமல் நடக்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து தாலி பாக்கியம் வந்து நிலச்சி இருக்கணுங்கிறதுக்காகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை பேர், நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவாங்கல்ல, குழந்தை பேர் கிடைக்கணும்னு வேண்டிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்க வந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும்னு சொல்லியும் வேண்டிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும், அப்படி ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து அம்பாளுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுப்பாங்க.
அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு வந்து பூ மாலைகள் வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. இதெல்லாம் செய்து அம்பாள்கிட்ட வந்து கோரிக்கை வச்சா அடுத்த வருஷத்துக்குள்ளே நிறைவேற்றி தந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. நீங்களும் இந்த வருடம் ஆடிப்பூரத்தன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுட்டு ஒற்றைப்படை எண்ணெயில் வந்து கண்டிப்பாக வளையல் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வச்ச கோரிக்கை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாள் அந்த அம்பாள். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கி கொடுக்குற வளையலை வந்து அம்பாளுக்கு வந்து எவ்வளோ அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த வளையலை வச்சு அவ்வளோ அலங்காரம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த வளையலெல்லாம் வந்து கோர்த்து நூலால் கோர்த்து வந்து வளையல் மாலை வந்து அம்பாளுக்கு போடுவாங்க. பார்க்கவே கண் குளிர்ச்சி அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து செய்ய வேண்டிய பூஜை வழிபாடு எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அலங்காரம் பண்ண வளையலை வந்து கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு வந்து பிரித்து கொடுப்பாங்க. ஆடிப்பூரம் அன்று அம்மனுக்கு வந்து போடப்பட்ட அந்த வளையலை வந்து நம்ம கையில் போட்டுக்கிட்டாலும் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு வந்து ஆடி பூரம் நட்சத்திரம் வந்து எப்போ வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஆடி மாதத்தில் வந்து பூர நட்சத்திரம் வந்து உச்சத்தில் இருக்கும்போது தான் வந்து இந்த ஆடி பூரம் வந்து கொண்டாடப்படுகிறது. அது வந்து இந்த 2025இல் எப்போன்னா வருகிற ஜூலை மாதம் 28ஆம் தேதி, அதாவது வந்து ஆடி 12 திங்கட்கிழமை அன்று வருகிறது. அதனால் வந்து நீங்களும் கண்டிப்பாக அம்பாள்கிட்ட போயிட்டு வளையல் வாங்கி கொடுத்து வேண்டுதல் வச்சு கண்டிப்பாக அதை வந்து அம்பாள் வந்து நிறைவேற்றி தருவார்கள். திரும்பவும் ஒருக்கா ஆடி பூரம் என்னைக்குன்னு சொல்லிக்கிடுறேன். ஜூலை 28ஆம் தேதி, தமிழுக்கு ஆடி 12, கிழமை என்னன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்குன்னா இதில் வந்து ஆடி பூரத்தை பற்றி தகவல் இருக்கலாங்க, அதனால தான் சொல்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆடி பூரம் தினம் நல்வாழ்த்துக்கள். இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for your வாட்சிங். இனி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க.